தயாரிச்சாங்க. அப்பெல்லாம் டாடா ஏசி வரல. அதை விட கொஞ்சம் பெருசா நான் பார்த்தபோது இந்த வண்டி வந்து நல்லா ஓடும் அப்படி உண்மையாவே நான் கற்பனை பண்ணேன். ஏன்னாக்கா அந்த சைஸ்ல தமிழ்நாட்டில் அப்போ வண்டி இல்லை, எல்லாம் பெரிய வண்டியாக தான் இருந்தது. அந்த சைஸ்ல வண்டி இல்லை. அவர் நினைச்ச பரவாயில்ல, நல்லா ஐடியா பண்ணி தயாரிக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே இருந்தது, கொஞ்சம் பெருசா, அவ்வளவுதான். இதை விட கொஞ்சம் பெருசா இருந்தது. சோதனை ஓட்டமா ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா கடைசி வரைக்கும் என்னன்னாக்கா அது சோதனை ஓட்டமா தான் இருந்தது. அதே மாதிரி டாட்டா போட்டு அதை சாதனை ஓட்டமா மாத்திட்டாங்க. Same ditto. ஏன்னாக்க அதுக்கு செய்வதற்காக ரேம்ப் பண்ணுவாங்க. கீழே உட்காந்து இந்த போல்டெல்லாம் டைட் பண்றதுக்கு ரேம்ப் மாதிரி குழி எடுத்து பண்ணுவாங்க. அங்க பயங்கர பாறை. நான் தான் ரேம்ப் வந்து வெடியெல்லாம் வச்சு அந்த பாறையெல்லாம் உடச்சி எடுத்து அதுக்கு ரேம்ப் பண்ணேன். கிட்டத்தட்ட ரேம்ப் மட்டுமே ஒரு 25 லட்சம் ரூபாய்க்கு பண்ணியிருப்பேன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரம் பண்ண வேண்டிய ரேம்ப் தான். ஏன்னா அவ்வளோ பாறை இருந்து உடச்சி அதை எடுத்து பண்ணது. கடைசியில் அந்த வண்டி 25 லட்சம் ரூபாய் கூட உதவலை, ஸ்கிராப்பில் போச்சு. ஸ்கிராப்பில் போச்சு, என்ன போச்சு, அப்படியே நின்றுச்சு. அதில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ? ஜீரோ. நான் சொல்கிறேன், நீங்கள் கடைசி வரைக்கும் சோதனை ஓட்டத்திலே இருந்தீங்கன்னாக்க கர்த்தர் உங்கள் பேரில் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ஜீரோ. ஆனால் சோதனை ஓட்டத்தை முடிச்சு சாதனை ஓட்டத்துக்குள்ளே வந்துடணும். இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக எப்படி டாடா ஏஸ் எவ்வளோ இருக்கும்? ஒரு 10 லட்சம் இருக்குமா? மேலே இருக்கும்ல, மேலே இருக்கும். ஒசூர்ல எடுத்துக்கிட்டாலே ஒரு 10,000 வண்டி இருக்கும். ஒவ்வொரு இருக்கும், நிச்சயமாகவே இருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். சேம் அப்படியே தான். ஆனால் அது சோதனை ஓட்டம், இது சாதனை ஓட்டம். கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில சோதனை ஓட்டத்திலே வாழ கர்த்தர் நம்மளை அழைக்கல, சாதனை ஓட்டத்துல அழைக்கல. ஆனா சாதனை ஓட்டத்துல ஆரம்பிக்கும் போது சில சோதனைகள் வரும். முதல்ல இந்த டாடா ஏஸ் வந்தோடனே 100% முதல் வண்டி எல்லாமே சக்சஸ் நினைக்கிறீங்களா? அது ஓட ஓடதான் சின்ன சின்ன குறைகளை மாத்தி, இதை இங்க மாத்தினா நல்லா இருக்குமா, இது இங்க மாத்தினா நல்லா இருக்குமா, இது இப்படி பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க தான் அதுவும் எங்க ரோட்டுக்கு வந்து வாங்கின பிறகு கூட ஃபெயிலியர் ஆயிருக்கும். அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க வருஷம் வருஷம், இல்லையா? ஆமா தானே? ஒவ்வொரு காரும் வருஷம் வருஷம் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி இதை விட கொஞ்சம் கூட்டி கொடுத்து, அதை விட கொஞ்சம் கூட்டி கொடுத்து அப்டேட்டை மாத்துறாங்க. நான் என்ன சொன்னாக்க, சாதனை ஓட்டம் பண்ணவனுக்கு அப்டேட் ஆவான்.
சோதனை ஓட்டத்தில் இருக்கிறவன் அப்டேட் ஆவான். அவ்வளோதான். அது அந்த ஃபைல் என்னது? க்ளோஸ். ஒரு குறிப்பிட்ட நாள் நான் சொல்றேன், நாம் ஒவ்வொருவரும் சோதனை ஓட்டத்திலே வாழ்க்கையை முடிச்சிடக்கூடாது. சாதனை ஓட்டத்தில் அதுக்கு ஒன்றே ஒன்று, நாம் எதற்காக அழைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை புரிந்து கொள்ளணும். கர்த்தர் ஒவ்வொருவரையும் நோக்கம் இல்லாமல் ரட்சிக்கலை, நோக்கம் இல்லாமல் தெரிந்து கொள்ளல, நோக்கம் இல்லாமல் அழைக்கலை. அவருடைய ஏக்கமே நீங்களும் நானும் அவருடைய நோக்கத்தை நிறைவேற்று என்பதனால்தான் என்பது மாத்திரமே. அல்லேலூயா. அடைந்தாயிற்று என்றும் அல்ல, தேறினவன் என்றும் அல்ல, கிறிஸ்து என்னை அழைத்த நோக்கம் அறிந்து நான் இருக்கின்றேன். அவரையே முன்வைத்து ஆசையாய் தொடருகிறேன். பரலோக பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள ஓடுகிறேன். அல்லேலூயா. நமக்கு பந்தய பொருள் எங்க இருக்குது? பரலோகத்துல இருக்குது. அங்க நம்ம எழுந்து வரும்போது கோடிக்கணக்கானவர்கள், இது வரைக்கும் எவ்வளவு கோடி மரிச்சிருப்பாங்க உலகம் தோன்றியது முதல்? கணக்கே இல்லை, கணக்கே இல்லை. அவங்க எல்லாம் எழுந்து நின்று அந்த கரங்களை தட்டி, நம்ம 10 பேருக்கு முன்னாடி கரை தட்டி ஒன்று கொடுத்தாவே அப்படியே பயங்கர சந்தோஷமாயிடுறோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, கோடாட கோடி ஜனங்கள் அங்கே நிற்க கரங்களை தட்டி, வாங்கப்பா பாஸ்கரப்பா வாங்க, இந்தாங்க பூமியில் இந்த ஓட்டத்தை நீங்கள் ஓடுனீங்க, நல்ல ஓட்டத்தை ஓடுனீங்க, எனக்காக இதெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சிங்க, இந்தாங்கன்னும் போது அப்படியே அந்த பெரிய இங்கே ஸ்க்ரீனு சின்னது, இந்த ஸ்க்ரீன் என்னது இங்கே இருக்குது, இங்கே காட்டுற ஸ்க்ரீன் எல்லாம் சின்னது. அந்த ஸ்க்ரீன் எவ்வளோ பெருசு இருக்குனாக்க கோடான கோடி மக்கள் கடைசி ஒருத்தன் பார்க்கணும்ல, அவ்வளோ பெருசு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி ஹைட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2000 அடி அகலத்துல ஒரு ஸ்க்ரீன்ல அப்படியே உங்களுக்கு கப்பு கொடுக்கறது தெரியும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அல்லேலூயா. இங்க யாரும் காப்பி கப்பு கூட கொடுக்க மாட்டாங்க.
ஆமென். ஆனா அங்க நமக்கு பெரிய, ஏன்னாக்க அதான் பவுல் சொல்லுகிறார், நான் அவரை வைத்து முன் பார்க்கிறேன். இன்னைக்கு நிறைய நேரங்களில் ஜனங்கள் விழுந்து போவதற்கு காரணம், யாரோ ஒரு மனுஷனை முன்னிறுத்தி ஓடுறாங்க. மனுஷன் சில நேரத்தை ஏதோ பலவீனத்தை நிமித்தம் கீழே விழக்கூடும், கீழே விழ ஏதோ பிரச்சனை, ஏதோ போராட்டம் வரும்பொழுது இப்படி போயினே இருக்கும்போது சில நேரத்தில் என்ன பண்ணக்கூடும், சறுக்கி விழக்கூடும். ஐயோ அவர் சறுக்கி விழுந்தது, அதால் நாம் எல்லாரும் சேர்ந்து சறுக்கி விழுவோம். அப்படி இல்லை. அதான் பவுல் சொல்றார், நான் யாரையும் பார்க்கல, பேதுருவை பார்க்கல, யோவானை பார்க்கல, 12 அப்போஸ்தலர்களை நான் பார்க்கல. நான் யாரை முன்னாடி வச்சு பார்க்கறேன்னா இயேசுவை முன்னாடி வச்சு ஓடுறேன். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். இந்நாள் முதல் எனக்கு என்ன வைக்கப்பட்டிருக்கிறது? ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அடைந்தாயிற்று என்றும் அல்ல, தேறினவன் என்றும் அல்ல, கிறிஸ்து என்னை அழைத்த நோக்கம் அறிந்து நான் இருக்கின்றேன். அவரையே முன் வைத்து ஆசையாய் தொடருகிறேன். பரலோக பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள ஓடுகிறேன். பரலோக பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள ஓடுகிறேன். நான் மண்ணோடு ஒட்டியுள்ளேன், என்னை விண்ணோடு எடுத்துக்கொள்ளும். ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும். சொல்லுவோமா? நான் மண்ணோடு ஒட்டியுள்ளே, நீ விண்ணோடு எடுத்துக்கொள்ளும். ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும். மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா, மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா. மண்ணு மேல பொண்ணு மேல சொத்து மேல சுகம் மேல கண்ணு வச்சு வாழ்கிற மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா, மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா. கண்ணார உந்தன் மகிமை காண நான் வாஞ்சிக்கிறேன். பொன்னான உந்தன் முகத்தை பார்க்க நான் ஏங்குகிறேன்.
கண்ணார உந்தன் மகிமை காண நான் வாஞ்சிக்கிறேன். பொன்னான உந்தன் முகத்தை பார்க்க நான் ஏங்குகிறேன். நான் மண்ணோடு ஒட்டியுள்ளேன், நீ விண்ணோடு எடுத்துக்கொள்ளும். ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும். எல்லாரும் கொஞ்சம் எழுந்து நின்று நாம் மண்ணோம். எல்லாரும் கொஞ்சம் எழுந்து நின்று, எழுந்து நின்று அப்படியே கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிடம் அல்மதி அந்த அந்த அம்மா உணர்ந்து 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 உணர்ந்து, நான் மண்ணோடு ஒட்டியுள்ளேன், என்னை விண்ணோடு எடுத்துக்கொள்ளும். ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும். நான் மண்ணோடு ஒட்டியுள்ளேன், என்னை விண்ணோடு எடுத்துக்கொள்ளும். ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும். மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா, மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா, மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா, மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா. விரும்புவதை செய்யவில்லை, வெறுக்கிறதை செய்கின்றேன். நான் அல்ல என்னில் வாழும் பாவம் அதை செய்கிறது. சொல்லுங்க. விரும்புவதை செய்யவில்லை, வெறுக்கிறதை செய்கின்றேன். நான் அல்ல என்னில் வாழும் பாவம் அதை செய்கிறது. உள்ளத்தில் உண்மையா இருக்க நான் விரும்புகிறேன். உள்ளத்தில் உண்மையா இருக்க நான் விரும்புகிறேன். உம்மோடு சஞ்சரிக்க அனுதினமும் ஏங்குகிறேன். உம்மோடு சஞ்சரிக்க அனுதினமும் ஏங்குகிறேன். நான் மண்ணோடு ஒட்டியுள்ளேன், என்னை விண்ணோடு எடுத்துக்கொள்ளும். ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும். மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா, மண்ணுப்பா அப்பா நான் மண்ணுப்பா, மண்ணுப்பா ஆண்டவரே, உம்மோடு வாழ விரும்புறோம். அப்பா, நான் மண்ணுப்பா, நான் மண்ணோடு ஒட்டியுள்ளே, என்னை விண்ணோடு எடுத்துக்கொள்ளும். ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும். செத்து பேசுவோம். நான் மண்ணோடு ஒட்டி ரசலந்தரமா.
என்னோடு எடுத்துக்கொள்ளும்.
ஓ, ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும். சொல்லுவோம், நான் மண்ணோடு ஒட்டியுள்ள அல்மரதியாந்தலரே,
என்னோடு எடுத்துக்கொள்ளும்.
ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும். ஏசையா, நான் மண்ணோடு ஒட்டியுள்ளே, என்னை விண்ணோடு ஏனோக்கு போல, ஏனோக்கு போல என்னை நீ உம்மோடு வைத்துக் கொள்ளும்.
எடுத்துக்கொள்ளும்.
ஆண்டவரே, இந்த மண்ணிலிருந்து எந்த ஒரு ஆளுகையும் எங்க மேல வரக்கூடாது. இந்த மண்ணின் மீது எங்களுக்கு ஆளுகை வரணும். அது விண்ணுக்குரிய ஆளுகையா இருக்கணும். இந்த உலகத்தில் இந்த மண்ணில் இருக்கிற எதுவுமே எங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. எல்லாமே எங்க பாதத்திற்கு கீழே அடிமையா இருக்கணும். நீங்க மாத்திரமே எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுக்கு உயர்ந்தவராக இருக்கணும் என்று சொல்லி இந்த கால வேளை எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உட்காருவோம். அல்லேலூயா. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் இந்த கால வேளையில் வந்திருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் மறுபடியும் நான் வாழ்த்துகிறேன். ஆமென். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? அல்லேலூயா. நேற்று ஒருவரை குறித்து தியானித்தோம். அவர் பேரு கேனான். ஏனோசு முந்தா நேத்து. நேத்து யாரை குறித்து தேய்ச்சோம்?
ஏன்னா
கேனான். கேனான்னா என்ன? நான் தேவனுக்கே உடையவன், நான் தேவனுக்கே உடையவன், நான் தேவனுக்காக எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கப்படுகிறவன், நான் தேவனுக்காக எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கப்படுகிறவன், நான் தேவனுக்கு உரியவன், நான் தேவனுக்கு உரியவன் என்று அர்த்தம். இப்போ தேவனுக்கு உரியவன் என்ன மாறுவானாக்க, தேவனையே சார்ந்தவனா மாறுவான். தேவனையே சார்ந்தவனாய் மாறுவான் என்று கடந்த நாட்கள்ல நம்ம பார்த்தோம். இப்ப பாருங்க, கேனானுடைய அப்பா பேர் என்ன? ஏனோஸ். கேனானுடைய அப்பா பேர் என்ன? ஏனோஸ். ஏனோஸுடைய அப்பா பேர் என்ன? சேத். அல்லேலூயா. சேத்துடைய அப்பா பேர் என்ன? ஆதாம். சரி, இப்போ நம்ம எத்தனை பேரை தாண்டி வந்திருக்கிறோம்? ஆதாம், அப்புறம் ஆபேலை குறித்து தியானித்தோம், அப்புறம் சேத்து, அப்புறம் ஏனோஸ், நேற்று கேனான். 5 பேரை குறித்து தியானிச்சிருக்கிறோம். இப்போ ஆறாவதாக அவருடைய மகன் ஒருத்தர் இருக்கிறார். யாருக்கு? மகள லேயேல். லேயாள் இல்ல, லேயேல். மகள லேயேல். இப்ப மகள லேயேல் என்பதற்கு என்ன அர்த்தம் நான் சொன்னேன்? தேவனுக்கே மகிமை. அப்போ தேவனுக்கே துதி, தேவனுக்கே தேவனுடைய மகிமை, அதாவது glory of God, glory of God. ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று தேவனுக்கே மகிமை, தேவனுடைய மகிமை. இன்னொன்று தேவனுடைய மகிமை இறங்கி வந்துடும். தேவனுக்கு துதி செய்யும் போது தேவனுடைய மகிமை இறங்கி வந்து, நீங்க எப்படி அனுபவிக்கிறீங்கன்னு தெரியல. இந்த காலை வேளையில இந்த உணர்வோடு இந்த பாட்டை நான் பாடிட்டு இருக்கேன். என்னை சுற்றிலும் இங்க தெய்வ பிரசன்னம் அப்படியே உலாறுகிறத நான் பார்க்க முடியுது. நான் ஒருவேளை நீங்க அப்படி அறியா இருக்கலாம். இந்த மண்ணோடு ஒட்டி உள்ள என்னை விண்ணோடு எடுத்துக்கொள்ளுன்ற போது ஒரு கரம் என் கையை பிடிக்கிறத என்னால் உணர முடியுது. அப்போ தேவனுக்கே துதியை செலுத்தும் பொழுது தேவனுடைய மகிமை இறங்கி வந்துடும். அல்லேலூயா. அதை பார்த்தால பயப்படாதீங்க. ஆமே, தேவனுடைய மகிமை இறங்கி வந்துடும். பாருங்க, இந்த ஏனோஸ், இந்த மகலதியேல் அவருக்கு முன்னாடி யார் ஆண்டவரை துதிக்கிறவராக இருந்தாங்க? ஆண்டவர் நல்லா துதிச்சு அப்படியே ஆராய்ச்சி 10 நரம்பு வீணைகளோடு அப்படியே சுரமண்டலங்களோடு ஆண்டவரை ஆராதிச்சு ஒருத்தர் இருந்தான். அவன் தள்ளப்பட்டான். யாரு? லூசிபர். 3 பிரதான தூதர்களில் ஒருவன். ஒருத்தர் யாரு? காபிரியேல், மிகாவேல், லூசிபர். இந்த லூசிபருக்கு என்ன வேலைனாக்க தேவனை ஆராதிக்கத்தான் வேலை. தேவன் என்ன பண்றது? அவன் அழைக்கப்பட்டதை ஆராதிப்பதற்காக 24 மணி நேரம் அவரை துதிக்க துதிக்க அந்த தேவ பிரசன்னம் அப்படியே அங்க இருக்க இருக்க, இப்ப ஆண்டவர் எப்படின்னாக்க யாரை துதிக்கிறாங்களோ அவளை ஆசீர்வச்சிருவார். யாரை துதிக்கிறாங்களோ அவங்கள ஆசீர்வச்சிருவார். சரி, திங்கக்கிழமையிலேருந்து ஒரு 7 நாள் துதிக்கலாமா? நல்லா இந்த ஆராதனையும் இல்லை, இந்த ஆராதனை முடிச்சுட்டு பகல்ல வச்சுக்கலாமா சாயந்தரம் வச்சுக்கலாமா சொல்லுங்க. சாந்தி நகர்ல பிளான் பண்ணிக்கலாம். சாயந்தரத்தில் வச்சுக்கலாமா இல்லை இங்கே வச்சுக்கலாமா? ஆமா இருக்குது. அப்போ எந்த டைம் சொல்லுங்க, அதே கண்டினியூ பண்ணிடலாமா? 5 to 5:30, 5:30 அப்படி ஆராதனை முடிச்சு அடுத்த 5:30 வரைக்கும், சாயந்தரம் வரைக்கும். எல்லாரும் இல்லை, ஒவ்வொருத்தராக மாற்றி மாற்றி எடுத்து துதிக்கலாம். இல்லை அப்படி பண்ணலாமா? சரி, அது என்ன சொல்லி டிஸ்கஷன் பண்ணுவோம் முடிச்சுட்டு. சரி, ஏன்னாக்க பாருங்க, ஒருவன் துதிக்கிறான் அப்படின்னாக்க தேவன் அவனுக்கு தேவையானதெல்லாம் பூமியில் ஏற்பாடு பண்ணிடுவான். இவன் லூசிபர் என்ன வந்தான்னாக்க துதிக்கிறவனா இருந்தான். அதனால அவனை எப்படி அலங்கரிச்சானாக்க, எப்படி அலங்கரிச்சாரு? ரத்தனங்களினாலும் மகிமையினாலும் விலையேற பெற்ற கற்களினாலும் அவனை சுற்றி இருந்ததுன்னு வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். அதை சுற்றி எப்படி இருந்தது? அவனை சுற்றிலும் இருந்தது. அவன் தள்ளப்படுவதற்கு முன்ன வரைக்கும் ஒரு குறையும் இல்லாமல் அவன் இருந்தான். அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னாக்க, நான் தேவனுடைய சிங்காசனத்திற்கு மேலாக ஒரு சிங்காசனத்தை வைப்பேன். விடிவெள்ளியேன்னு வரும் பாருங்க. அல்லேலூயா. அப்ப என்னன்னாக்க, எங்க பிரச்சனை ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எப்பொழுது துதிக்கிறவனுக்குள்ள பெருமை வந்துச்சோ அங்க பிரச்சனை ஆரம்பிச்சது. நீ இப்ப சொல்றேன், நீங்க உலகத்தில் ஆசீர்வதிக்கப்படணுமா? ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று துதிக்கணும், ரெண்டாவது கொடுக்கணும். ரெண்டாவது கொடுக்கணும். நீங்க பரலோகத்துக்கு ஆசீர்வதிக்க பண்ணுமா, உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க பண்ணுமா? ஒன்று ஜெபிக்கணும். ஒன்று உங்க சந்ததிகளை ஆசீர்வதிக்க பண்ணாக்க ஜெபிக்கணும். ரெண்டாவது ஊழியம் செய்யணும். இவ்வளவுதான் கட்டளை. சிம்பிளா ஒரு கட்டளை இருக்குது. நீங்க பூமியில ஆசீர்வதிப்பதுக்கு ரெண்டு காரியம். ஒன்று, நல்லா அவரை துதிக்கணும், நல்லா அவருக்கு கொடுக்கணும். உங்க சந்ததிகளை ஆசீர்வதிக்க பண்ணணும்னாக்க மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும், மற்றவங்களை பரலோக நரகத்துக்கு போகாம தூக்கிட்டு வந்து ஊழியம் பண்ணும். இவ்வளவுதான் ஃபார்முலா. அப்போ நீங்க இந்த பூமியில எப்படின்னாக்க ஆசீர்வதிக்கப்பட்டு மேன்மையுள்ளவர்கள்.